உறவுகளுக்கு வணக்கம். இந்த என்ன எனக்கு நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது நடந்துருச்சு. ஏன்னா அந்த கூட்ட நெரிசலில் நாங்கள் ஏற்கனவே ட்ரிப்பு போன சனிக்கிழமை நடந்ததுலேயே சின்ன குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு போகாதீங்க. ஏன்னா அதுகளுக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா சொல்லவும் தெரியாது. நம்மளே சில கூட்டங்களில் மூச்சு திறந்துச்சுன்னா அது தெரியும். இவங்க புள்ள முழுக்க முழுக்க மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்காங்க. இவங்களை பார்க்குறவங்க இன்றைக்கி நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த காணொலி கூட போட்டேன். போடும்போது இவங்க எல்லாம் மனநலம் பாதிக்கப்படும் மாதிரி எதுக்குடா அப்படி தமிழ்நாட்டில் எப்படிலாம் இருக்காங்களா அப்படின்ற போது நினைக்கும் போது ஒரு 3 வயசு பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு அந்த தகப்பன் ஓடுறாப்புல. எங்கள் வீட்லேயும் பிள்ளையெல்லாம் இருக்குது. ஆனால் அதுகளை தூக்கிக்கிட்டு ஓடும்போது நமக்கே மனசு இது இப்படி இல்லாமல் இருக்காங்க, தூக்கிக்கிட்டு ஓடுது, செத்து செத்து போச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ அது அமைச்சர் பேசும்போது சொல்கிறாரு, இங்கே வரும்போது செத்து தான் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்திருக்காங்கன்ற போது மொதல் 4 பேர் நகை 10 பேர். ஏன்டா இப்படி கோமாளியாக இருக்கிய, ஓட்டு போட்டு கூட தொலைஞ்சிட்டு போங்கடா, அவனுக்கு பிடிக்கும்னா. அவன் இன்னைக்கு அவன் அவன் பிள்ளையில கூட்டிகிட்டு வந்து நிற்பானா? அப்படி இன்னைக்கு ஓம் பிள்ளைய தாண்டா தெருவில் நிற்க போகுதுங்க. அவன் நல்லா சொகுசாக ஏசி பஸ்ஸில் வந்துட்டு போயிடுவான். இந்த கூட்டத்தில் அதை பார்த்தா தக்கர கூட்டையெல்லாம் அப்படியே நசுக்கி உள்ளே போய் தள்ளுறாங்க. இன்றைக்கி இந்த மாவட்ட ஆட்சியர், அங்கே உள்ள அமைச்சர்கள் எல்லாம் இங்கே வந்து கிடக்குறாங்க. நீங்கள் சொல்லி திமுக என்ன செஞ்சிச்சு என்ன செஞ்சிச்சுன்னு சொல்லி இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்டா. இப்போ இன்றைக்கி யாருக்குடா இழப்பு? எங்களுக்கு இவ்வளவு கட்டுப்பாடு பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்கன்னா நீங்கள் கோமாளிகள்ரா. கோமாளிகள் இப்போ கட்டுப்பாடு எதுவும் செய்வாங்க. நீங்கள் கோமாளிகளாக போகும்போது என்ன நடக்கும்? ஏன்னா அந்த திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்துக்கு 10 லட்சம் பேர் கூட்டினாங்க. யாராவது ஒரு உயிரிழப்பு இருந்திருக்குமா? ஏன்னா ஒருத்தர் நசுக்கிறான்னா ஐயோ நசுக்கிறான்னா கொஞ்சம் விலகி போவாங்களடா, இதாண்டா எதார்த்தம். நீங்கள் ஒரு குழந்தைகளை கூட நசுக்கி கொள்கிற அளவுக்கு அரைக்கிங்களாடா வரைக்கிய. அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஒரு குழந்தைய இருந்தால் தூக்க தண்ணிக்குள்ளாடா இருக்கியே, தரையிலடா இருக்கியே, தூக்கி கூட பிடிச்சிருக்கலாமேடா. ஒரு தோப்படையில் உட்கார வச்சுருந்துருக்கலாம். அது எவ்வளோ வேதனையாக இருக்கும். அந்த தாய் இனிமே அழுகு துண்டை போட்டுக்கிட்டு இது தேவையா? எத்தனை பேர்த்துக்கு குழந்தைகள் இல்லைன்னு இருக்காங்க. இந்த குழந்தைகளை கொண்டு போய் இன்றைக்கி இன்னும் ஒரு 4 பேர் இறந்து போயிட்டாங்கன்றாங்க. 3 பேரை 4 பேரை குழந்தைகள் மட்டும் இந்த 10 பேர்த்தில். விஜய் போயிட்டு போயிடுவார். அவர் நல்லா நல்லா சரக்கு அடிச்சு நல்லா கூலிங்காக போயிருப்பார். இப்போ நீங்கள் தான் தெருவில் நிற்கிற மாதிரி நம்ம தான் நிற்கணும். குழந்தைகளை இழந்து விட்டு நம்ம தான் இன்றைக்கி நிற்கிறோம். இன்னுமே ரொம்ப மனசு வேதனை இருக்குது. ஊடகங்களை பார்க்க பார்க்க அது இருக்கும்போது என்னமோ அது எத்தனையோ இறப்புகளை போட்டுருக்க. கூட்ட நெரிசுகள் அந்த குழந்தைகளுக்கு என்னடா தெரியும்? அது கூப்பிட்டுச்சா என்னை விஜயை பார்க்க கூட்டிகிட்டு போங்கன்ட்டு. ஏன்னா எப்படா படிக்க வைக்கணும், என்ன செய்யணும்? அரசு பார்த்து பார்த்து பிள்ளைய சோர்ந்து பள்ளிக்கூடத்தில் பசினால மயங்கிடக்கூடாதுன்னு நினைக்கிது அரசு. நீங்கள் இப்போ போய் கொண்டு போய் வச்சுப்புட்டேன்டா அவன் போய் என்னடா பேசுகிறான், எதையா பேசியா பேப்பர் எழுதி வச்சு பேசுறதுக்கு டிவியில் உட்காந்து பாருங்களடா. இந்த இன்னைக்கு பிள்ளைய பிறந்து போச்சு வருமா? அந்த அது எல்லாரும் உயிர் குழந்தைகள் மட்டும் இல்லை, அதில் உயிர்ந்த 10 பேரோட உயிர் உயிர் தான் திருப்பி வருமா? அது 10 பேர் என்ன 30 பேருக்கு மேற்பட்டவங்க கவலைக்கிடம்ன்றாங்க. அதில் இன்னும் எத்தனை பேரை யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது. இந்த 10 பேர் கடைசியாக இருக்கட்டும். இன்னும் ஒரு சூழ்நிலை யாருக்குமே நடந்துடக்கூடாது. எங்களுக்கு மனசு வேதனைக்குது, வலிக்குது. இப்படி இல்லாமல் இருக்கும்போது இன்றைக்கி முதலமைச்சர் இந்த செய்தியை பார்க்கும்போது வேதனைப்படுறாரு.
மணி இந்த மணி இப்போ மணி 9 ஆகுது. அது ஆனால் ஒரு 7 மணிக்கெல்லாம் அது அந்த பிள்ளைய உயிரோடு இருந்திருக்குங்க. வந்துட்டு போய் ஒரு 10 நிமிஷத்தில் தொலைக்காட்சியை போடணும்னு பார்க்கும்போது சரி ஏதோ மயக்கம் அடைஞ்சு மூச்சு திறஞ்சு படுத்து கூட்டிகிட்டு வருவான்னு பார்த்தா செத்தே தானடா தூக்கிட்டு வந்திருக்கியே. இதெல்லாம் ரொம்ப மனசு இப்படி இல்லாமல் இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறோமா? இது எங்கேயுமே இப்படிலாம் நடந்ததில்லை. நான் என்ன சொல்கிறேன், இந்த விஜயத்தையும் கைது பண்ணணும். இந்த 10 பேர் சாவுக்கு விஜய் தான் காரணம். இது நீங்கள் அரசியல் நினைக்காது. ஏற்கனவே அரசு சொல்லுச்சுல்ல, காவல்துறை சொல்லுச்சுல்ல, இப்படி இப்படி போகணும்ன்ட்டு. அங்கே இப்படி இப்படி சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதாடா? விஜய் வீட்டில் யாராவது ஒரு சின்ன பிள்ளையில கூட்டிகிட்டு வந்திருப்பாங்களா? அவங்க வீட்டில் யாராவது அப்பா வந்து நிற்பார் அவங்க கூட்டத்தில். அப்போ மற்றவன் உயிர் மசுரா, உங்கள் உயிர் மாத்திரம் பெரியதா? செருப்பை கட்டியில் அடிக்கணும் இந்த நாய்களை. போகிறாங்க பாருங்க. இன்னுமே எவனா கூட்டத்துக்கு போனீங்கன்னா போய் நீங்கள் சாங்கடா, குழந்தைகளை தூக்கிட்டு போதியடா. நீங்கள் சாகிறா இருந்தால் எலியை வச்சுட்டு நீங்கள் போய் சாங்கடா. குழந்தைகளை கூட்டிகிட்டு போய், பெண்களை கூட்டிகிட்டு போய் ரொம்ப மனசு இந்த காவல்துறையிலலாம் அந்த ரொம்ப அப்படி தூக்கிட்டு ஒரு குழந்தைய ஓடுறாங்க. ஒரு அதிகாரி, ஒரு காவல்துறை எஸ்ஐயாக இருப்பார், ஏட்டையாக இருக்கார் இருந்தார், அவர் ஒரு குழந்தைய தூக்கிட்டு ஓடுறாரு. காவல்துறை நீங்கள் எவ்வளோலாம் போய் அவ என்னடா பண்ணது பிள்ளை? அப்பயே சில லூசு தலையில் ரிப்பனை கட்டிக்கி அந்த கொடியை கட்டிக்கிட்டு திரியிறான். அவன் எல்லாம் போட்டு வெளுங்கன்ற நாய்களை. இந்த நாய்களுக்கு தெரிய வேணாம், ஒரு குழந்தைகள் இருக்குன்னா கொஞ்சம் ஒதுங்கி இடம் விட வேணாம், கொஞ்சம் மூச்சு தரணும். அப்படி என்னடா போய் அவன் அந்த அவனை போய் விஜயை போய் பார்க்குறிய? அவங்க தேட்டர்லேயே லூசு மாதிரி நாளுக்கு காலையில் காட்சிக்கு 4 மணிக்குனா 3 மணிக்கு 2 மணிக்கு கிடப்பாங்க. அரைப்பைத்திய மெண்டல்கள். இந்த மெண்டல்கள் இந்த விஜய்னால இன்னைக்கு 10 பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த 10 பேர் குடும்பத்துக்கும் விஜய் தான் பதில் சொல்லணும். இது நினைக்கும் போது வேற.